அது முதல் நாளே எதிர்பார்க்கப்பட்டது எது வெளியேற்றப்படுவது என்பது முதல் நாளே எதிர்பார்க்கப்பட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு ஆபத்தான ஒரு கொள்கையை ஒருவர் தேர்ந்தெடுத்து இதுதான் என்று தெரிந்து இப்படி ஒரு ஒருத்தர் இறங்குவாரா அப்ப பார்க்கும் பொழுது கண்டிப்பா இறை தூதர் தான் ஒரு அல்லாவுடைய தூதர் தான் என்பதை மறுக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இல்ல அப்ப முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் அல்லாவுடைய தூதர் என்பதை எப்படி நிரூபிக்கிறான் அற்புதங்களாக கழுதை குதிரையாக்கி குதிரையை கழுதையாக்கி இப்படியான அற்புதங்களை ஆதாரமாக போடாமல் எதை போடுறான் அவங்களுடைய கேரக்டரையும் அவங்களுடைய குணாதிசயங்களையும் அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையையும் ஒட்டுமொத்தமான பல சந்தர்ப்பங்களை உண்டாக்கி பார் எவெஸ்ட் எல்லாத்திலும் இவர் இறை தூதரா இல்லையா என்று காட்டலாம் இதெல்லாம் வந்து நபீ சொல்வதற்கு முந்தி உள்ள நிலைமை இறை தூதர் அறிவிக்கிறதுக்கு முன்னாள் அறிவிச்சுட்டார் அதுக்கப்புறம் அதை விட குறையணுமா கூடணுமா கூடணும் இறை தூதர் முன்னாடியே இப்படி இருந்த ஒரு மனிதர் இறை தூதர் ஆன பிறகு என்ன இருக்கணும் அதை உலகம் கவனிப்பான்ல உலகத்துல போய் இத போய் சொன்னா என்ன ஆகும் இன்னும் நம்மளை கூடுதலா கவனிக்க ஆரம்பிச்சிருவோம் எப்போதுமே நம்ம ரொம்ப சுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தம் கொண்டாடணும் வைங்க நல்லவனுக்கு பிரச்சனை இல்ல கெட்டவனுக்கு முடியவே முடியாது சுத்தமானதுக்கு சொந்தம் கொண்டாடிதான் நாளைக்கும் சுத்தமா இருக்கணுமே அப்படியே நான் கண் அடிச்சிருப்பேன்டான்னு கேட்டேன்னு வைங்க ஏழு மேடையில் அப்புறம் அடிக்க முடியுமா உங்களுக்கு அது கேட்காட்டி அடிச்சுட்டு இருக்கலாம் ஒரு புகை பிடிச்சிருப்பேனா அப்படி பந்தா அடிச்சு விட்டீங்க ஏழு மேடையில் அப்புறம் போக பிடிக்க உங்களுக்கு பிடிக்கிற பழக்கம் இருந்தாலும் அடிப்பீங்களா என்ன ஆகும் அம்மா நேற்று என்ன சொன்னோம் எல்லாரும் சொல்லிவிட்டோமே அப்ப நம்ம சுத்தமான வாழ்க்கைக்கு ஒருத்தர் வந்து நேற்று வரைக்கும் நான் அப்படி இருந்தேன் எப்படி இருந்தேன் பெருமை அடிச்சான்னு வைங்க அவன் நல்லவனாகவே வாழ நினைச்சா கஷ்டம் கிடையாது கெட்டவன் இப்படி சொன்னான் வைங்க அது அவனுக்கு அவனே குழி தோண்டி கொள்வது நடக்க முடியாது அப்ப உலக மக்கள்கிட்ட போய் நேற்று வரைக்கும் நான் போய் சொன்னவன் இல்லையே என்ன ஏன் ஏத்துக்கொள்ள மாட்டேங்கிறீங்க கேட்டா நாளைக்கும் பொய் சொல்ல மாட்டேன்ற உறுதிமொழியில் இருக்கா இல்லையா நேத்து வரைக்கும் நான் பொய் சொன்னது இல்லைன்றத ஒரு ஆதாரமா காட்டி என்ன இறை தூன்னு ஏத்துக்கிறீங்க சொன்னாருக்கு என்ன அர்த்தம் அட்ட இனிமே சொல்ல மாட்டேன் கவனிக்கிறா என் வாழ்க்கை இந்த ஓபனா வைக்கிற அர்த்தம் நேத்து வரைக்கும் எந்த பொம்பளையா கைப்பிடிச்சிருத்தனா என்னை தூதன்னு ஏத்துக்கிற மாட்டேங்கிறீடா கேட்டா என்ன அர்த்தம் இனிமே கடைக்கு என்னால கூட பார்க்க மாட்டேன்னு அர்த்தம் அதான் அர்த்தம் அதுக்கு அப்ப நேத்து வரைக்கும் தண்ணி அடிச்சனா நேத்து வரைக்கும் அதை செஞ்சனா நேத்து வரைக்கும் போய் சொன்னா நேத்து வரைக்கும் ஏமாத்தனா நேத்து வரைக்கும் பித்தலாட்டம் பண்ணனா ஒருத்தர் வந்து இது போய் ஒரு பெரிய தகுதியா சொன்னார் என்று சொன்னால் அவர் என்ன இன்னும் ஒரு நெருப்புல நடக்கிற மாதிரி தன்னை வந்து என்ன செய்யணும் மாத்தி கொள்ளணும் அவ்வளவு நெருப்புல நடக்கும் எவ்வளவு கவனம் இருக்கு நெருப்பு நடக்கவே இயலாது நடந்து தான் ஆவணம் வந்துட்டா எவ்வளவு கேர்ஃபுல்லா இருப்பீங்க எவ்வளவு கவனமா இருப்பீங்க அந்த மாதிரியான ஒரு கவனத்தோட நடக்கணுமா இல்லையா இது ஒரு மனிதன் தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய பெரும் கஷ்டம் இல்லையா இது எப்படி நடந்துக்கிட்டு ஒரு மனிதன் இஷ்டத்துக்கு போறதை விட்டுவிட்டு இவர் போட்ட விதிகள்னால இவருக்கு ஆபத்தா போய் இவர் இயக்கப்படுறாரு இவராக ஒரு உண்டாக்கி சொல்லி இருப்பாரால் நாளைக்கு ஜாலியா இருக்கிற மாதிரி தான் சட்டத்தை உண்டாக்குவாரு இவர் அறிமுகப்படுத்தினது கூறவுமே இவருக்கு இவரே இறுக்கி கொடுறது இவருக்கு இவரே கண்ட சின்ன வட்டத்தை போட்டு இதுக்குள்ளாக்கிக்கிறார்

முதல் நாற்பது வருஷமே போதும் இறைத்து நம்புவதற்கு அந்த முதல் நாற்பது வருஷத்தை தூக்கி சாப்பிடுற வகையில் பிந்தனை இருபத்தி மூணு வருஷம் எப்படி இருக்கிறது அதே நேர்மை அதே மாதிரியான பண்பாடு அதே உண்மை அதே மாதிரியான அடக்கம் எல்லாமே எந்த வகையிலையும் அவர்கள் சோழமான சொல்ல முடியுமா அந்த சொத்து பத்து எல்லாத்தையும் இறை தூதர் இழக்கிறாங்க இழந்துட்டாங்க ஊரை விட்டு விரட்டி விட்டான் பதிமூணு வருஷத்துல

அகதியாக சென்ற பிறகு என்ன பண்றான் அங்கையும் கொடுத்து காட்டுறான் அகதியாக சென்ற அவர்கள் கையில ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தை கொடுக்கிறான் அன்றைக்கு அவர்கள் தான் பெரிய வல்லரசு நாட்டின் அதிபதி எப்படி அமெரிக்காண்டு ஒரே வல்லரசு இருக்கிறதோ அதே மாதிரி அவர்கள் வாழ்ந்த காலத்துல மதீனா மாத்திரம்தான் வல்லரசு ஒரே இஸ்லாமிய வல்லரசு தான் அன்றைக்கு வல்லரசாக இருந்த ரோமாபுரி பாரசீகம் எல்லாம் முறியடிக்கப்பட்டு அன்றைக்க வல்லரசா இருந்தது இவங்களுடைய ஆதிக்கம் வந்த பிறகு ஹெர்குலிசு மன்னர்லாம் ஒண்ணும் போய் போய்விடுகிறார் கிஸ்ரா கைசர்லாம் ஒண்ணும் இல்லாம அடையாளம் தெரியாமல் போய்விடுகிறார்கள் உலகத்தினுடைய முகமதுங்கிற பெயரை கேட்டா உலகமே ஒரு மாதிரியாக அச்சத்தோடு மரியாதையோடு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதியாக கடைசி பத்து ஆண்டுகள் அவர்களுடைய வாழ்க்கை தொடர்கிறது அந்த நிலையில மரணிக்கிறார்கள் அப்ப ஒரு அதிபதியா இருக்கிறவர் என்ன பண்ணிருக்கலாம் மக்காவில் இருக்கும்போது எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாரோ அது மாதிரி ஆயிரம் மடங்கு சேர்த்துக்கலாம்ல மக்காவில் இருக்கும்போது ஊருக்கார ரெண்டு மணி தானே சேர்க்கலு அதிபதியா இருந்தா நாட்டு போனா சேர்க்கலாமே முட்ட இடத்துல ஆண்டா பிடிக்கணும் இல்ல நினைப்பான் சூதாட்டத்தில் போறான்னு வைங்கள போய் ஏமாந்துடும் பத்தாயிரம் தோத்துருவான் மரம் மரா போய் விடுவான் சேண்டா நேத்தாண்டா பத்தாயிரத்தை விட்ட உட்ட இடத்துல எடுக்க போறேன் இந்த உன்னொரு பத்தாயிரம் உன்னொரு பத்தாயிரம் உட்ட இடத்துல எடுப்பியா இல்லையா இவர் எங்க விட்டாரு இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்ற இடத்துலலாம் விட்டுருக்காரு இந்த சொத்து சிரமங்கள்லாம் எங்கே விட்டுருக்காரு இந்த லாய் லா இல்லா ஒரு அல்லா மட்டும் வணங்குங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருக்காங்க இப்போ எடுக்கிறங்க சான்ஸ் அதே கொள்கையை வைத்து அதே கொள்கையை வைத்த அந்த பதவி அதே கொள்கையை சொல்லி அந்தஸ்து அதே கொள்கையை சொல்லி மக்கள் கூட்டம் அதே கொள்கையை சொல்லி செல்வாக்கு கொந்து குமியுது செல்வம் எப்படி குமியுதே முட்டை முட்டையா பேரிச்சம்பளங்கள் கெட கெடையா ஒட்டகங்கள் மாட்டு பண்ணைகள் தங்க வெள்ளிகள் வந்து ஜக்காத்து என்ற பெயர்லையும் அரசாங்கத்தினுடைய ஹராஜ் என்கிற வரி என்கிற பெயர்லையும் அவ்வளவு குவிக்கிறது யாராவது ஒருத்தர் கேட்டு வந்தா நம்ம என்ன கொடுப்போம் நூறு ரூபா கொடுப்போம் ஐம்பது ரூபா கொடுப்போம் இவர் என்ன கொடுப்பாரு அவருக்கு ரெண்டு ஒட்டகத்தை கொடுங்க எப்படி எப்படிப்பட்ட கஜானு பாருங்க யாராவது இல்லைன்னு கேட்டு வந்தா இங்க வந்து முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களை பார்த்து கேட்டா என்ன கொடுப்பாங்க இல்லையா அவருக்கு ரெண்டு ஒட்டகத்தை கொடுங்க ரெண்டு ஒட்டகம் நிறைய சரக்கு ஏற்றி இவருக்கு கொடுங்க இவருக்கு ஒரு மூணு ஒட்டகத்தை பிடிச்சு கொடுங்க விளையாட்டி என்ன மதிப்பு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாயா எவ்வளவு வாங்கணும் குருபாணி கொடுத்தீங்களா ஒரு லட்சம் அவ்வளவு கஜானா இருக்குது அரசாங்கத்தில் பணம் இஸ்லாம் அந்த பொருளாதாரத்தை பிரிந்து விளங்கும் இஸ்லாத்தினுடைய பொருளாதாரத்துல எப்படி தனித்து விளங்குதுன்னு அந்த பொருளாதார ஸ்கீமை கொண்டு அவ்வளவு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உண்டாக்குனாங்க எந்த அளவுக்கு செல்வ செழிப்பு யாராவது இறந்துட்டாங்க ஆரம்ப காலத்தில் ஆட்சி அமைந்த புதிதில் யாராவது இறந்தார்கள்னு சொன்னா அவர் கடனாளியா இருந்தா நான் தொழுவிக்க மாட்டேன் யாராவது கடனை கொடுங்க அப்பதான் தொழுவிக்க சொல்லுவாங்க ஆரம்பத்தில் பிறகு என்ன ஆச்சு தெரியுமா நிறைய அல்ல பறக்கத்து ஆட்சியில் நிறைய பறக்கத்து செஞ்ச உடனே நிறைய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்த உடனே கஜான நிரம்பி வழிஞ்ச உடனே அவங்க டிக்ளேர் பண்ணாங்க உங்களில் யாராவது சொத்து பத்துகளை விட்டு சென்றால் அந்த சொத்துக்கள் அவர் குடும்பத்தை சேர்ந்தவை. உங்களில் யாராவது கடன் விட்டு சென்றால் அந்த கடனை தீர்ப்பது என் பொறுப்பு. குடிமக்கள் அத்தனை பேர் கடனை தீர்த்த ஒரே அரசாங்கம். அது கடன் வந்து மூதாப் போறியா இங்க வா அவ ATP கேக்காத குடும்பத்தை தொந்தரவு பண்ணாத உனக்கு யாராவது கடன் தர வேண்டியிருக்கா மூதாப் போயிட்டானே நம்ம கிட்ட வா நான் தரறேன். நான் தரறடா கையில இருந்து இல்ல அரசாங்கத்தில் அப்ப கஜானாவுல ਉਹ இருக்குது. கஜானாவுல பணம் அப்படி குமிது. பணத்துல குளிக்க நினைத்தால் குளிக்கலாம். எவ்வளவு குவியுது என்ன மூணு ஓட்டம் கூட நாலு ஓட்டம் கூட அந்த அளவுக்கு மிதந்து இருந்தா எவ்வளவு எடுத்தா யாருக்கு தெரியுங்கிற அது போக அக்கம் பக்கத்துல எல்லாம் பாருங்க அக்கம் பக்கத்துல எப்படி இருந்தாங்க